வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பாக எப்படி எப்பொழுது கர்மவினை கழியும் என்று ஒரு சிந்தனை. அந்த சிந்தனையை பல்வேறு கோணங்களில் நமக்கு இதுவரை சிந்தனை செய்த அருணாம் அவர்களுக்கு நன்றி. இதுல அவங்க நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க, எல்லா பாயிண்ட்ஸையும் கவர் பண்ணாங்க. கர்ம வினை எப்படி கழியுங்கிறதுக்கு பல்வேறு விஷயங்களை சொன்னாங்க. இப்ப அடிப்படையாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கர்ம வினை அப்படிங்கிறது மூணு. ஒன்று சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம். சரி, இப்போ இதுல இந்த கண்மம் அப்படின்னு சொல்றோமே, இப்போ அதாவது ஆணவம் கண்மம் மாயை அப்படின்னு மூணு சொன்னாங்க. இப்போ அதுல கண்மம் என்று சொன்னால் அது கர்மவினை அப்படின்னு சொல்றோம். அந்த கண்மம் அப்படிங்கிறது இதுல இந்த மூணுல எது நமக்கு ஸ்பெசிஃபிக்கா குறிக்குது அப்படின்னா, இந்த பிராரப்த கர்மங்கிறது தான் உண்மையிலேயே நாம செய்த கர்மம். அதுக்கு மேல சஞ்சிதம்ங்கிறது நம்ம முன்னோர்களிடமிருந்து நமக்கு வந்தது. நாம செய்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த பிராரப்த கர்மம் தான், பிராரப்த கர்மம். சரி, அந்த மாயை அப்படின்னு சொல்றது வந்து செய்ய போற அந்த கர்மம், அது ஆகாமிய கர்மத்தை சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்ப இதுல ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்க கொண்டு வரும்போது என்ன சொல்றோம், முதலில் மாயை என்பதிலிருந்து விலக வேண்டும். அதுதான் ஃபர்ஸ்ட். அப்ப மாயை என்பதிலிருந்து விலகிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆகாமிய கர்மம் என்ன ஆகாது, புதிதாக பதியாது. அப்ப முதல்ல ஆகாமிய கர்மம் பதிகிறத நிறுத்திடுறோம். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. அப்ப அதுக்கு தான் அவங்க சொன்னாங்க அந்த பஞ்சேந்திரிய thavam அப்படின்னு சொன்னாங்க. பஞ்சேந்திரிய thavam செய்யும்போது நம்ம இந்த உணவுல மட்டும் அந்த அளவு முறை வரும் அப்படிங்கிறது இல்லை. ஐம்புலன்கள் மூலமாக பொருள்களோடு உறவுகளோடு தொடர்பு கொள்வதில் அளவு முறை. அளவு முறை வந்துட்டாலே அங்கே கர்மவினையாக மாறாது இல்லையா? அளவு முறை மீறும்போது தானே கர்மவினை. அப்ப அந்த அளவு முறை வரும்போது அந்த கர்மவினை கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம அந்த பஞ்சேந்திரிய தவம் அப்படிங்கிறத செய்யறோம். அந்த பஞ்சேந்திரிய தவம் ஒன்று மாயையிலிருந்து ஒரு விழிப்புணர்வை கொடுத்து ஆகாமிய கர்மம் செய்யாமல் அதை நிறுத்தி கொள்வதற்காக அதை பயன்படும். அவ்வளவுதான். அப்ப அந்த இடம் தான் ஆக்னி தவம், பஞ்சேந்திரிய தவம் சொல்றோம். துரிய தவத்துல வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அங்கதான் ரியலா நமக்கு கர்மவினை கழியறதுக்குரிய கழிப்பதற்குரிய வேலையெல்லாம் நடக்கும். அதனாலதான் சாதாரணமா ஆக்னி தீட்சை கொடுத்து சாந்தி தீட்சை கொடுத்து நிறைய பேர் மன்றத்துக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. துரிய தீட்சை கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் காண போயிடுவாங்க. ஏன்னா அங்கதான் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த போர்வெல்ல போர் உள்ள இறங்குற மாதிரி அங்க துரியத்துல தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னம்னா, துரியம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய பிராரப்த கர்மம் அப்படிங்கிறதுல இருந்து விலகுவதற்கான இடம் துரிய தவம் தான். அப்ப துரிய தவத்துல எப்படி அது விலகும், அது எப்படி அது விலகுவதற்குரிய சூழ்நிலை வரும் அப்படின்னா, நாம பிறருக்கு துன்பம் கொடுத்த செயல் கெட்ட செயல் கெட்டதாக தெரியும், அங்கதான் தெரியும். அதுவரை எப்படி தெரியும்? அது கெட்டதா இருந்தாலும் நல்லதா தான் தெரியும். இப்ப நீங்க நல்லா பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, பண்றதெல்லாம் கெட்டது, அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கறத தான் 100% பண்ணிட்டு இருப்பான். ஆனா நான் என்ன சொல்றேன் தெரியுமா? அவங்க குடும்பத்துல போய் உங்களுக்காக நான் எவ்வளவு நல்லது பண்றேன்னு தெரியுமா? யார்கிட்ட? மனைவிட்ட சொல்லுவான், பிள்ளைகள்கிட்ட சொல்லுவான், வேறங்கிட்ட சொல்லுவான், உங்களுக்காக நான் எவ்வளவு நல்லது பண்றேன்னு தெரியுமா? இவங்களுக்காக நல்லது பண்றேன், அவங்களுக்காக நல்லது பண்றேன். மனைவிக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் நல்லது பண்றது எல்லாம் சமுதாயத்துக்கு துன்பம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிதானே? எப்பா நீ அந்த மனைவியோ அந்த குழந்தைகளோ எங்களுக்காக நல்லது பண்ணியே, அதுல சமுதாயத்துக்கு ஏதாவது கெடுதல் பண்ணாமல் எங்களுக்கு நல்லது பண்ணியா அப்படின்னு எந்த மனைவியாவது கேட்கிறாங்களா?
அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பார்த்தோம்னா பெரும்பாலான மனைவிகள் கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. உடனே எல்லாரும் சொல்லி, எல்லாம் ஐயா நீங்க எப்பயுமே பெண்களை மட்டும் இப்படி சொல்றீங்க, நீங்க அதாவது பொதுவாக அது ஆண்கள் சமுதாயத்தில் பொருளீட்டி வர்றங்கிற அடிப்படையில நான் சொல்றேன். இன்னைக்கு அதே வேலையை பெண்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, பெண்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இப்ப ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்கணும். அப்ப கணவன் கேட்கணும்ல, அப்ப நீ இப்ப சமுதாயத்துக்கு கெடுதல் பண்ணாம அதை செஞ்சியா அப்படின்னு கேட்கணும் இல்லையா? அப்ப இது கேட்பதில்லை, கேட்பதில்லை. அப்ப என்ன பண்ண, உங்களுக்காக நல்லது செய்யறேன், உங்களுக்காக நல்லது செய்யறேன். அப்ப உங்களுக்கு இந்த குழந்தைகளுக்காகவும் இந்த எல்லை கட்டி கொண்டு நல்லது செய்கிறேன் என்ற எண்ணத்திலேயே கெட்டதை செய்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம் இப்படிதான் நடக்குது. அப்ப அந்த கேள்வி யாரும் கேட்கறது இல்லை, கேட்கறது இல்லை. அந்த கேள்வியை கேட்கக்கூடிய அளவுக்கு சில இளைஞர்கள் கேள்வி கேட்க தொடங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வை கொடுக்கக்கூடியது மாதிரி இப்ப இந்த மாசம் 12ஆம் தேதி இந்தியன் 2 படத்துல அந்த கேரக்டரை அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. பிள்ளைகள்லாம் வந்து பெற்றோர்களை கேட்குறாங்க. அதுல லேடிஸும் ஒரு அம்மா லேடி ரெஜிஸ்ட்ரார், அந்த அம்மா கோடி கோடியா பணம் சம்பாதிக்குது. அந்த அம்மாவையும் அவன் பையன் கேட்குற மாதிரி அப்படி ஒரு கேரக்டர் கொடுத்து ஒரு விழிப்புணர்வை கொடுத்தாங்க. ஒரு படம் வந்திருக்கு, இப்ப ரீசெண்டா வந்திருக்கு. சரி, இப்போ ஆனா பொதுவாக யாரும் கேட்பதில்லை, கேட்பதில்லை. ஆனா அந்த படத்துல கடைசியில என்ன ஒண்ணு உண்டானா, இவங்கெல்லாம் கேட்டு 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 கடைசியில அவங்கள எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி அதுக்கு உரிய தண்டனையெல்லாம் கவர்மெண்ட் கொடுக்கும்போது அதுல பாதிப்படைஞ்சிடறாங்களே. பாதிப்படையும் போது இதே பிள்ளைங்க என்ன பண்ணுது, நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு, இந்த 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 மாதிரி நியாயமாலாம் நம்ம நியாயமா சமுதாய நியாயத்துக்கு போனது தப்பு அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து அந்த நீதி நியாயத்தை எதிர்க்கிற மாதிரி படத்தை கொண்டு வந்து முடிச்சுட்டான். இது என்னன்னு புரியல. என்னன்னு கேட்டா அவங்க திரும்பி நாங்க அப்படி எதிர்த்தது தப்புன்னு முடிக்கிறதுக்கு பார்ட் 3ன்னு வச்சிருக்கிறதாக சொல்றாங்க. சரி, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு படத்துல எடுத்து காமிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் பொதுவாக வீட்டுல முழுவதும் நாம என்ன பண்றோம், இந்த குடும்பம் அப்படிங்கிறதுல எல்லை கட்டி கொண்டு இவங்களுக்காக சேர்க்கிறேன் சேர்க்கிறேன் சேர்க்கிறேன்னு சொல்லும்போது அங்கே பிறருக்கு சமுதாயத்துக்கு துன்பம் கொடுத்து நமது குடும்பத்துக்கு சேர்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல நமக்கு கெட்டது கெட்டதாக தெரியவில்லையே, நல்லதாகத்தானே தெரிகிறது. ஆமா, உங்களுக்காக நல்லது செய்றேன். உடனே ஒய்ஃப் என்ன சொல்றா? ஆமா நீங்க நல்லது செய்றீங்க. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, உங்க அப்பா தான் எவ்வளவு வாங்கி கொடுத்தாரு, உங்க அப்பா உங்களுக்கு எத்தனை துணி வாங்கி கொடுத்தாரு, உங்க அப்பா எவ்வளவு வசதி பண்ணி கொடுத்துருக்காரு, உங்களுக்காக உழைக்கிறாரு இப்படின்னு அவங்க நம்ம நல்லது செய்யற, நல்லது என்று அங்கீகாரம் செய்து விட்டது குடும்பம். குடும்பம் சுற்றம் என்ன பண்ணுச்சுன்னு பாருங்க. இவங்க அப்படியே அதை சேர்க்கும் போது அந்த சுற்றம் என்ன பண்ணுது, அவனுக்கு என்ன, அவன் நல்லா வாழ்றான்பா அப்படின்னு சொல்லுது. நல்லா வாழ்றான் அவன், நல்ல நல்ல வாழ்க்கை நடத்துறான் அப்படின்னு அது அங்கீகாரம் பண்ணுது. ஆனால் அவன் எப்படி அதை கொண்டு வந்தான், எப்படி அந்த செயலை செய்தான், எப்படி அதை ஈட்டினான், இந்த கேள்வியை இந்த குடும்பமும் கேட்கறது இல்லை, சுற்றமும் கேட்கறது இல்லை. சமுதாயம் கேட்கணும்ல. சமுதாயம் என்ன பண்ணுது, இதை பார்த்துட்டு நம்மளும் செய்வோம் நம்மளும் செய்வோம் அப்படின்னு செய்து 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 இப்போ நம்ம நாட்டுல முழுக்க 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 இதுதான் ஒரு மனிதன் காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு வரைக்கும் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சட்டமா மாறின மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்? சட்டத்தை போடக்கூடிய பெரிய மந்திரியிலிருந்து அதிகாரியிலிருந்து பாமரன் வரைக்கும் எல்லா பேரும் இந்த கதையை செஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த நாடு முழுவதும் இதை செய்யக்கூடிய கர்ம வினையை கூட்டக்கூடிய செயல்களை நீ அப்படி செய்ய, நான் இப்படி செய்யறேன், நான் இப்படி செய்யறேன், அப்படி செய்யன்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக கர்ம வினையை கூட்டக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய நாடாக மாறிவிட்டது. எந்த நாடு? கர்ம வினையை பற்றிய தத்துவத்தை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாடு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து விட்டோம். அப்ப என்னாச்சு? இப்ப யாருக்கும் தெரியல, நம்ம கெட்டது செய்யறோங்கிறது யாருக்கும் தெரியல. இதே நிலைமைதான் 1991ல எனக்கும் தெரியாது, நானும் அப்படிதான் இருந்தேன். அப்ப இந்த சமுதாயத்திலிருந்து இவ்வளவு பொருள் ஈட்ட வேண்டும், இவ்வளவு வருஷத்துக்கு இவ்வளவு சம்பாதிக்கணும், இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், அப்படி நினைச்சுதான் நான் வந்து 91ல வேலைக்கு வந்தேன். அப்ப அன்னைக்கு தெரியாது, ஏன் சமுதாயத்தை தானே பார்த்தோம். அப்ப maharishi வந்த பிறகு maharishi என்ன சொல்றாரு, துரிய thavam நீ செய்ய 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 உனக்கு கெட்டது என்பது கெட்டது என்று தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்லி இதெல்லாம் கெட்டதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், maharishi சொன்னாரு அவர் கெட்டது அப்படின்னா நம்ம ஆமா கெட்டது அப்படின்னு ஆமோதிக்குவோமா அப்படின்னா ஆமோதிக்க மாட்டோம், ஆமோதிக்க மாட்டோம். ஆனா பாருங்க, எது கெட்டதை நல்லதுன்னு சொல்றதுக்கு ஆமோதிக்கிற இந்த சமுதாயம் கெட்டதை கெட்டதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை ஆமோதிக்காது. அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் ஒத்துக்காது. நீ இவரு அப்படித்தான் சொல்லுவாரு, இல்ல இப்ப maharishi ன்னு ஒருத்தர் வந்தாரு, அவர் இப்படி சொன்னாரு, இதெல்லாம் கெட்டது, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னா, ஏ அந்தாள் அப்படிதான் சொல்லுவாரு, அவருக்கு புள்ள குட்டி இல்லை ஒண்ணும் இல்லை, அந்தாள் சொல்லுவாரு, நீ எத்தனை, நீ ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கீல, உனக்கு ஏன் நீ ஏன் இப்படி யோசிக்கிற இப்படின்னு நம்மளை கேள்வி கேட்பாங்க. கேட்பாங்க இல்லையா? கேட்பாங்க. அப்ப அந்த அந்த அடிப்படையில் தான் சமுதாயம் இருக்கிறது. அப்ப maharishi என்ன சொல்றாரு, நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக நீ செய்யாதப்பா, உனக்கே என்ன தெரியணும்? இது கெட்டது கெட்டதாக உனக்கு அது புரியணும். அப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, துரியதவம் செய் அப்படின்னு சொல்லிட்டார். துரியதவம் செய்ய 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 நம்ம செஞ்ச கெட்டது நமக்கே கெட்டதுன்னு தெரியும். அப்பதான் மனிதன் மாறுவான். இப்ப தெரியுதா? thavam செய்யாமல் யாருக்கும் மாற்றம் வராது. நீ எத்தனை தத்துவம் பேசுங்க, எத்தனை அகத்தாய்வு செய்யுங்க, எல்லாம் பண்ணுங்க, thavam செய்யாமல் நம்மிடம் மாற்றம் வராது. அப்ப maharishi ஏன் தவத்தையும் தற்சோதனையும் ஒன்னா வச்சாரு? அப்ப thavam செய்ய செய்ய, துரிய thavam செய்ய செய்ய கெட்டது கெட்டதாக தெரியும். அப்ப கெட்டது கெட்டதாக தெரிஞ்சுன்னா என்ன பண்ணுவோம்? இனிமேல் செய்ய மாட்டோம். ஒண்ணு ரைட்டு. அதுக்கு ஏதாவது ஒண்ணு பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு அதை நினைக்கக்கூடிய ஒரு நிலை துரிய thavam வரும்போதுதான் வரும். அப்பதான் இந்த மன்றத்துல என்ன ஆகுது தெரியுங்களா? இந்த கெட்டது கெட்டதாக தெரியும் போது, நான் செய்யறது எனக்கே கெட்டதுன்னு தெரியும் போது என்ன ஆயிடுது, மனுஷனுக்கு ஒரு பயம் வந்துடுது. இப்படி வாழ்ந்தோம்னா சரிப்பட்டு வராது, இந்த சமுதாயத்துல வாழ முடியாது, நம்ம சோத்துக்கு இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துடும், வேண்டவே வேண்டாம், இந்த மன்றமும் வேண்டாம், இந்த தவமும் வேண்டாம், இந்த பயிற்சியும் வேண்டாம், ஆள விடுற சாமின்னு ஓடி போயிடுவான். அதுதான் இன்றைய சமுதாயம். இன்னைக்கு vethathiri மகர்ஷியினுடைய பயிற்சியை எடுத்துக்கொண்டு துரியத்தோட ஓடினவங்க எத்தனை பேர் இருக்கும் அப்படின்னு கேட்டு பல கோடி பேர் இருக்கும். அத்தனை பேரும் ஓடிவிட்டார்கள், ஓடிவிட்டார்கள். அப்ப அதுதான் நிலைமை. அப்ப என்ன அது பாருங்க, அது கெட்டதை நல்லதுன்னு ஆமோதிக்கிறப்ப அப்படியே எவ்வளவு மகிழ்ச்சியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். கெட்டது கெட்டதுன்னு நம்ம மனசாட்சி சொல்லும் போது என்ன பண்றான், என் மனசாட்சி அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு என்ன, thavam பண்ணாத போயிரு. அப்ப சாதாரணமா போயிட்டோம்னா கெட்டதெல்லாம் கெட்டதாவே நல்லதாகவே தெரியும், சமுதாயத்தில் செய்து கொண்டிருக்கலாம். இந்த நிலை. அப்ப இந்த துரியதவம் செய்ய பிறகு பிராரப்த கர்மம் அப்படிங்கிறத குறைக்கணும் அப்படிங்கிற நிலை வருது. அதுக்கப்புறம்தான் என்ன ஆகுது, துரியாதீத thavam அப்படிங்கிறது அது முழுக்க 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 அது சஞ்சீத கர்மத்தை முதற்கொண்டு மாற்றக்கூடியது என்று சொன்னால் அது வேற ஒன்றும் இல்லை, அது முழுமையாக அன்பும் கருணையுமாக மாறிவிடுவது அப்படிங்கிற ஒரு நிலை வரும். அப்ப இந்த அடிப்படையில தான் maharishi வந்து இந்த கர்மவினை கழியக்கூடிய இந்த தத்துவங்களை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த இடத்துல இப்ப இந்த பிராரப்த கர்மங்கிறதானே நம்ம செஞ்சது, நம்ம செஞ்சதை நம்ம கழிக்கிறோம். சரி, ரைட்டு. இந்த சஞ்சித கர்மம்னு ஒண்ணு இருக்கே, அது முன்னோர்கள் கொடுத்தது தானே. இப்ப அதையும் நானே கழிக்கணும்னு எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
இப்ப அதை நம்ம கழிச்சாகணும்னு அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு வந்திருக்கிறது வந்து ஜெராக்ஸ் தான், ஜெராக்ஸ் தான். ஒரிஜினல் இன்னும் இருக்காங்களா? அம்மா அப்பா இருக்காங்களா? இருக்காங்க, இருக்காங்க. இப்போ மகர்ஷியிடம் கேட்கும் பொழுது இந்த கேள்விக்கு maharishi ஒரு பதில் சொன்னார். சாமிஜி, அவர்கள் நமக்கு சஞ்சிதம் என்று கர்மம் என்று அந்த கர்ம வினை கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது அதை நான் வந்து துன்பமாக அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. இப்போ நமது பெற்றோர்கள் புண்ணியம் செய்து அந்த கர்மவினை அழிச்சிட்டாலும் இப்ப இந்த குழந்தை அனுபவிக்க வேண்டியது அனுபவிச்சுதானே ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது maharishi என்ன சொல்றார்? இல்லை, பெற்றோர்கள் புண்ணியம் செய்து அந்த கர்மவினையை அவர்களது கர்மயத்தில் அழித்தால் அதே செகண்ட், அதே சனத்தில் எல்லா குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய கர்மயத்தில் இருக்கக்கூடிய கர்மவினை அழிந்துவிடும். அப்ப இந்த சஞ்சித கர்மத்தை போக்குவதற்கு நாம முயற்சி அப்படிங்கிறதுக்கு மேல நம்ம பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவமும் அறமும் அதற்கு உறுதுணையாக இருக்கும். அவங்களே கழிச்சிடலாம், அவங்களே கழிச்சிடலாம். அதனாலதான் நம்ம இவங்க சொல்லும் போது சொன்னாங்க, அந்த குழந்தை 3 வயது இருக்கும் வரை அது சஞ்சித கர்மத்தின் அடிப்படையில் தான் இருக்கும், அதுக்கு பிராரப்த கர்மமே வராது. அந்த 3 வயசு வரைக்கும் அதுக்கு என்ன நடந்தாலும் வேதனை யாருக்கு வரும் என்று சொன்னால் பெற்றோர்களுக்கு தான் வரும். குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கு உடம்புல என்னதான் பட்டாலும் சும்மா கத்துமே தவிர அதை வலி அந்த உணர்வுல கத்தும். ஆனா அது மனசுல துன்பமாக இப்படியெல்லாம் அது அப்படி ஒரு ஃபீல் பண்றதுக்கு தெரியாது. ஆனால் அந்த துன்பமாக வேதனையாக உணர்வது யாருன்னு சொன்னா அந்த பெற்றோர்கள் தான் உணர்கிறார்கள். ஏன்? அவங்க கொடுத்த கர்மம் தானே, கர்ம வினை தானே, அப்ப அதை அவங்க தானே அனுபவிக்கணும் அப்படின்னு அந்த சிஸ்டம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த 3 வயது வரை அப்படி இருக்கும். அதனாலதான் நம்ம சொல்றோம், பிரெக்னன்ட் ஆகும் போதே அதை தூய்மை செய்து பிரெக்னன்ட் ஆகணும். ஓரளவுக்கு தூய்மை செய்து பிரெக்னன்ட் ஆனது நல்லது. சரி, பிரெக்னன்ட் ஆயிட்டா அந்த 10 மாசத்துல எவ்வளவு தூய்மை செய்ய முடியுமோ தூய்மை செய்து விட வேண்டும். அதன் பிறகும் அந்த 3 வருஷத்துக்குள்ள அங்க சஞ்சிதம் மட்டும்தானே, பிராரப்தமே அவன் தொடங்கல. அங்கேயே அதை குறைச்சி விட்டோம்னு வச்சுக்கோங்க. குறைச்சி விட்டோம்னா அவன் 4 வயசுல இருந்து அவன் பிராரப்தத்தை தொடங்க போறானே, அவன் எதுல இருந்து தொடங்குவான்? பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுடைய கர்ம வினையை அடிப்படையாக வச்சு தொடங்குவானா? இல்ல, இந்த சஞ்சித கர்மத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அவன் பிராரப்த கர்மமே தொடங்குகிறான். அப்ப அதனுடைய ஹெவினஸை நம்ம 3 வயசுக்குள்ள குறைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அவன் தொடங்கும் பொழுதே அவன் செய்யக்கூடிய பிராரப்த கர்மங்கிறது குறைஞ்சிருமா? குறைஞ்சிருமா? குறைஞ்சிரும்.
அப்ப அந்த 3 வயசுக்குள்ளேயே எவ்வளவு அதை குறைத்து கொடுக்க வேண்டுமோ அந்த அளவு குறைத்து விட்டோம் என்று பெற்றோர்கள் குறைத்து விட்டால் இந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் பிள்ளைகள் போய் நம்ம maharishi தத்துவத்தை தெரிந்து கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, கர்ம வினை கழிக்கக்கூடிய நிலை செய்கிறார்கள். ஆனால் பெற்றோர்கள் அதை செய்வதில்லை. அவங்க கர்ம வினை கூட்டுறதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ உனக்காக தாண்டா நான் இதை பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்காக தான் நான் இன்னும் இதை சேர்த்துக்கிட்டு இருக்கேன், உனக்காகத்தான் நான் அதை வச்சுக்கிட்டு இருக்கேன் இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவன் தத்துவம் சொல்றான், இதெல்லாம் எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆனால் அவர்கள் கேட்பதாக இல்லை. அப்ப இப்ப என்னாச்சு, அந்த பெற்றோர்களும் நினைத்தால் இந்த கர்ம வினையை கழியிறது வந்து மிக சுலபமாக இருக்கும். இன்னும் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தாத்தா பாட்டி 4 பேரு, அப்பா அம்மா 6 பேரும் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா எவ்வளவு குறையும். நான் அதனாலதான் சொல்லுவேன், இன்னைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய பெரிய நோய்கள் வந்து இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்க்குறோம். அந்த பெரிய நோய் வர்றதுக்கு போய் அந்த குழந்தைகளுக்கு போய் வைத்தியம் பண்ண போறாங்க. நீங்க வைத்தியம் பண்ணுவதோடு உங்க அப்பா அம்மா, அந்த குழந்தையோட அப்பா அம்மா, அவங்க 2 பேருடைய அப்பா அம்மா, இந்த 6 பேரும் எவ்வளவு புண்ணியம் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த குழந்தையினுடைய நோய் குணமாவதற்கான வாய்ப்பு மிக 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 அதிகம் அப்படின்னு. இதை போய் நான் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற இடத்துல சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஏன் சொல்ல முடியாது? நம்மளுடைய நிலையை இப்ப நான் புரிந்து கொண்ட அளவுக்கு என்னுடைய அப்பா அம்மா புரிந்து கொண்டார்களான்னா இல்லை. அவங்க தான் முதல்ல மன்றத்துக்கு போனாங்க, அவங்க தான் முதல்ல ஆசிரியர் ஆனாங்க, அதுக்கு பிறகுதான் நான் வந்தேன். ஆனால் எனக்கும் எங்க அப்பாவுக்கும் எதுல அந்த தத்துவத்தில் முரண்பாடு எதுல வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த கர்மவினை அந்த தத்துவத்துல கர்மவினை போக்குறது கழிக்கிறது இப்படிங்கிற தத்துவத்துல நான் பேசக்கூடிய அந்த தலைப்புக்கு, நான் அந்த தத்துவத்துக்கும் அவங்களுக்கும் பெரிய முரண்பாடு இருக்கும். இந்த அளவுக்கு நீ ரொம்ப ஓவரா யோசிக்கிற, நீ ரொம்ப இதா பண்ற, நீ இப்படியே இந்த தத்துவத்தை ரொம்ப ரொம்ப ஓவரா சொல்லிடுற, சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நீ நிறைய பேர் இந்த தத்துவத்தை, கர்மவினை தத்துவத்தை நீ ரொம்ப ஆழமா சொல்லி நிறைய பேர் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு எங்க அப்பாவே என்கிட்ட சொல்லுவாங்க. அதுல எனக்கும் அவங்களுக்கும் முரண்பாடே இருக்கிறது. அப்ப என்னாச்சு, இந்த தத்துவத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு நீங்கள் எத்தனையோ பேர் மாறி இருக்கிறீர்கள். ஆனா எங்க வீட்டுல எங்க அப்பா மாறி இருக்காங்களான்னு மாறல. அதெல்லாம் விடுப்பா, நான் கொடுக்கறத கொடுத்துட்டு போறேன், நீ கழிக்கிறத நீயா கழிச்சுக்க, நான் கழிச்சு கொடுக்கணும்னு நீ நினைக்கிற, எங்களுக்கு முடியல அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு அவங்க சொல்ற நிலைமைதான் இருக்கிறது. புரிய வைக்க முடியவில்லை. அப்ப இப்போ என்னாச்சு, இந்த இயற்கை என்ன பண்ணுது, இந்த ஒரு குழந்தைகளுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய நோயை கொடுக்குதுன்னா பெற்றோர்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் கொடுக்குது. இதை எத்தனை பேர் புரிந்து கொண்டார்கள்? எல்லாரும் வைத்தியம் தான் பார்க்கறாங்களே தவிர இது கர்மவினையின் அடிப்படையில் என்று யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. அப்ப நமக்கு இந்த கர்மவினை தத்துவம் என்பது இந்த சமுதாயத்துக்கு அதை புரிய வைத்து அதை ஏற்றுக்கொண்டு அதை கழிக்கக்கூடிய அளவுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம இன்னும் ரொம்ப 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 கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனாலதான் இப்ப நம்ம என்ன முடிவு பண்ணிட்டோம், ரைட், இதை கேட்டு மாறுபவர்கள் மாறட்டும், மாறுபவர்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் மாறிக்கொள்ளட்டும், அவ்வளவுதான். இதை நம்ம குடும்பத்துல இருக்கவங்க கேட்டு மாறினா நல்லா இருக்குமே, அதுவும் ஒரு சுயநலம் தான். அது முடியல. அப்ப கூட நான் நினைச்சிட்டேன், ரைட்டு, அவங்க வந்து கழிச்சு கொடுத்துட்டா நமக்கு கொஞ்சம் சுலபமா இருக்குமேங்கிறதுக்காக எங்க அப்பா அம்மாட்ட நான் தத்துவம் சொல்ற மாதிரி இருக்கு. ரைட்டு விடு, நம்ம கையை கழிக்க வேண்டியதை கழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில இதே மாதிரி இன்னும் கர்ம வினை கழியறதுல பார்த்தோம்னா இன்னும் நிறைய ஒரு இடத்துல அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, இதை செய்யும் போது நம்ம அந்த பாவம் செய்யும் பொழுது ஒரு 3 வகையா பிரிச்சு அதை நம்ம சிந்திச்சிருக்கிறோம். எப்படி துன்பம் கொடுத்து கொண்டிருப்பவனுக்கு துன்பம் கொடுப்பது, துன்பம் கொடுக்காதவனுக்கு துன்பம் கொடுப்பது, துன்பம் போக்குபவனுக்கு துன்பம் கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப ஆழமா அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி கொடுக்கும்போது அதனுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து உணர்ந்து சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நம்மளால அந்த கர்ம வினையை கொடுக்க முடியாது. அதே போல இன்னொன்னு என்னன்னா, இந்த இடைவெளி என்று நம்ம சென்ற ஆர்ட் ஆஃப் சஃபரிங் 2 பாகத்துல பேசணும். ஒரு இடைவெளி கேப் அப்படிங்கிறத பத்தி பேசணும். இந்த ஒருத்தன் 24 ஹவர்ஸ் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கான், கேப்பே கொடுக்காம செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்க, அவனுக்கு என்ன, அது கர்மவினை கழியறதுக்கூடிய சூழ்நிலையே வராது. கர்மவினை கூடிக்கிட்டே இருக்கிறது வரும். இடையில ஒரு கேப் கிடைக்குதுன்னு வச்சுங்க, கேப் கிடைச்சதுன்னா அந்த கேப்ல தான் நம்ம என்ன சொன்னோம், நம்ம தொண்டு செய்வது, ஈகை செய்வது, புண்ணியம் செய்யறதெல்லாம் சொன்னோம். அந்த கேப் கிடைச்சிச்சுன்னா இந்த இயற்கை என்ன பண்ணும் தெரியுங்களா, கர்மவினை கழியறதுக்குரிய ஒரு வேலையை செய்துவிடும். அதனாலதான் அதாவது தொடர்ந்து துன்பம் செஞ்சுக்கிட்டே இருக்கவனுக்கு அவன் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்சம் யோசிக்கிறான் பாருங்க, அந்த கேப் கொடுக்குறான் பாருங்க, கேப்ல என்ன வரும், கேப்ல நமக்கு துன்பம் வந்து இந்த கர்ம வினை கழியறதுக்குரியதை இயற்கை கொடுத்து விடும். அந்த அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளியில் கர்ம வினை ஒன்றை கழித்து விடக்கூடியது நடக்கும். அதனாலதான் உணர்ந்தவர்களுக்கு நிறைய துன்பம் வருகிறது என்று சொல்லுகிறார்கள். அதுக்காக நம்ம என்ன சொன்னோம், அந்த ஆர்ட் ஆஃப் சஃபரிங்ல அந்த கேப் கிடைக்கும் போது அந்த கேப்ல முழுவதும் நீங்க தொண்டு செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது துன்பமாக வந்து கழியிறது வராது. நீங்க என்ன பண்ணிக்கணும், அப்ப இந்த கேப் கிடைக்கும் போதெல்லாம் தொண்டு செய்வதற்கு வந்து விட வேண்டும். எந்த கேப் கிடைக்கும் போது, நமக்கு கர்மவினை கழிந்து கொண்டிருக்கக்கூடிய துன்பம் வந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அது வராம ஒரு கேப் கிடைக்கும் இல்லையா? அந்த கேப் எப்ப எல்லாம் வருதோ அந்த கேப்ல முழுவதும் நம்ம விழிப்புணர்வாக தொண்டு செய்யறதுக்குன்னு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது துன்பமாக வந்து கழியறது வராது.
வராது. இது புரிந்து கொண்டு நாம் தொண்டு செய்வதற்கு வந்தோம்னா நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். அந்த கேப் முழுதும் நமக்கு டைமாக மாறும். அப்ப இது எல்லாத்தையும் தெரிந்து கொண்டால் நமக்கு தொண்டு செய்யறதுக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க. நமக்கு வந்து இங்க தொண்டு செய்யறதுக்கு ஆள் இல்லை ஆள் இல்லை அப்படின்னு தேட வேண்டியது வராது வராது. இப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தமிழ் ஆனந்த யோகத்திலே கொஞ்சம் தான் ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். இதுக்கே தொண்டு செய்யறதுக்கு ஆளை தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்படின்னா ஒண்ணு மட்டும் கிளியரா புரியுது. நம்ம கர்மவினை தத்துவம் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் ஆழ்ந்து உணர்ந்து இன்னும் உணரவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ரைட். உணரும் போது இதுல வந்து கேட்காமையே ஆள் வந்துடும். தொண்டுக்கு நான் வர்றேன் நான் வர்றேன், எனக்கு கேப் கிடைக்குது, இந்த கேப்ல எல்லாம் வர்றேன் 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 அப்படின்ட்டு நம்மளால வந்து என்ன பண்ண முடியாது, தொண்டுக்கு அவங்களுக்கு வர்றேன்னு சொல்றவங்களுக்கு இடம் கொடுக்க முடியாத அளவுக்கு ஆயிரும் ஆயிரும். அது எப்ப அது எல்லாத்தையும் உணர்ந்து கொண்டால் அது ஒரு காலம் வருங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இன்னமும் ஆழமா பேசிக்கொண்டே இருக்கிறோம், செய்து கொண்டே இருக்கிறோம். வரும், ஒரு காலத்தில் வரும் என்ற நம்பிக்கையோடு இதை செய்து கொண்டே இருக்கிறோம். அதனால் இந்த கர்மவினை எப்படி கழியும், எங்கு கழியும், எப்பொழுது கழியும், இது எல்லாத்தையும் பற்றி பேசணும் அப்படிங்கிறோம்னா நிறைய கோணங்களில் இதை பேசக்கூடியதாக இருக்கலாம். அந்த அளவிலே இன்றைய சிந்தனையை கொடுத்த அருணாம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.